அன்னைக்கு நடந்தது என்னன்னா, கலைஞர் முதல்வர், அன்னைக்கு பட்ஜெட் வாசிக்கும் கலைஞர் தான் நிதியமைச்சர். ரெண்டாயிரத்தி ஆறில் தான் பேராசிரியர் நிதியமைச்சரானார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கலைஞர் நிதித்துறை அவரே வச்சுப்பார். உள்துறை நிதித்துறை எப்பவுமே கலைஞர் தான், அவர் தான் நிதியமைச்சர். பட்ஜெட் வரி வாசிக்கிறதுக்கு அன்னைக்கு இவங்க கலவரம் பண்ண போகிறாங்க, திட்ட கலவர திட்டத்தோடு தான் சட்டசபைக்கு வராங்கன்றது உளவுத்துறை மூலம் கலைஞருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கான ஏற்பாடுகளோடு தான் அவர் வராரு. அது எப்படி நாம் சொல்கிறோம்னா, இப்போ இருக்கிற மாதிரி சட்டப்பேரவையில் எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் இந்த இடைவெளி அதிகம் இருக்காது. அப்போ ஒரு மேசை தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி குனிஞ்சி அந்த மேசை மேலே படுத்துக்கிட்டு கலைஞரும் பேசியிருக்காங்க, ஜெயலலிதா அந்த மாதிரி படுத்து ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க.
ம்.
ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது நடந்திருக்கு. அது மாதிரி ஒரு சூழலில் இவர் எப்போவுமே கலைஞர் கையில் வச்சுட்டு தான் படிப்பார் பட்ஜெட்.
ம்.
அன்னைக்கு ஒரு போடியம் வச்சுட்டாங்க டேபிள் மேலே. போடியம் வச்சு அது மேலே வச்சு படிக்கிறார். அவர் படிக்க தொடங்கும் போது ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, நீ ஒரு கிரிமினல், நீ பட்ஜெட் படிக்கக்கூடாது, நீ வான்னு சொன்ன. ஒரு முதல்வரை பார்த்து நீ ஒரு கிரிமினல், நீ பட்ஜெட் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எதுவும் வழக்கு இருந்ததா அவர் மீது?
வழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.